உணவே மருந்து. ராகா டீ மருத்துவ குணமுள்ள இயற்கை தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. ராகா டீ 100% இயற்கை தானியங்களால் தயாரிக்கப்பட்டது. கெமிக்கல் இல்லாதது. ராகா டீ டைப் 2 டயாபெட்டிக்ஸ் என்னும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுவதுடன் இரத்த சோகை, அல்சர், மலச்சிக்கல், சிறுநீர் எரிச்சல், மாதவிடாய் பிரச்சனை இவைகளிலிருந்து பாதுகாக்கவும் உடல் சூட்டை தணித்து ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. ராகா டீ நாள்தோறும் 2 முறை பருகுங்கள். ராகா டீ உணவே மருந்து.
பள்ளிக்கூடம் போறவனோ கல்லூரிக்கு போறவனோ குடிசையில இருப்பவனோ கோபுரத்தில் வசிப்பவனோ ஏடு கூடி உழைப்பவனோ ஏசி காலு போறவனோ சந்தைக்குத்தான் போறவனோ ஷாப்பிங் மால் போறவனோ வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க நெகிழி பையில வாங்கும்போது கொஞ்சம் கூட சரியா இல்ல. 5 நிமிஷம் யூஸ் பண்ணி எங்க எங்க போடுறாங்க, குப்பையில சேருதுங்க, குவியலா குவியுதுங்க, மண்ணோடு கலக்குதுங்க, மண் குளத்தை கெடுக்குதுங்க. சாக்கடையா அடிச்சுக்கிட்டு மழை வெள்ளம் கடுக்குதுங்க, ஆள் இல்லா நேரம் பார்த்து அங்கே இங்கே இருக்கிறாங்க, காத்தோடு கலக்குதுங்க, அந்த காத்தையும் தான் கெடுக்குதுங்க. ஆகாயத்தை அடையுதுங்க, அங்க இங்க மிதக்குதுங்க, பதறுதுங்க பதறுதுங்க, பஞ்ச பூதமும் அந்த பட்சத்தை நாம தானே கரைக்கணும். பதறுதுங்க பதறுதுங்க, பஞ்ச பூதமும் அந்த பட்சத்தை நாம தானே குறைக்கணும். வாசல்ல டிபன் வாங்கி பக்குவமா சாப்பிடுறாங்க, சாப்பிட்டா மிச்சத்தை நெய்யோடு சேர்த்துக்கிட்டி மக்குகிற குப்பையில மக்கால குப்பையில மான் மாறி போற நெகிழியே அது மழை போல குவியுதுங்க தெருவுல. மாறி மாறி போடுறாங்க நெகிழியே அது மழை போல குவியுதுங்க தெருவுல. பஞ்சு மிட்டாய் கலர போல பழுத்து மிட்டா மின்னுதுங்க, அப்பாவி ஆடு மாடு அப்படியே தின்னுதுங்க, வலி வந்து நாவுதுங்க, வயிறு வீங்கி சாகுதுங்க. வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதான் வலிக்குதுங்க, வாயில்லா ஜீவங்களை நினைச்சுதான் வலிக்குதுங்க, வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதான் வலிக்குதுங்க, வாயில்லா ஜீவங்களை நினைச்சுதான் வலிக்குதுங்க. மளிகை கடை ராஜியா மஞ்ச பையில போட சொல்லு, பூக்கார காக்குக்கு புரியும்படி சொல்லி கொடு. கசாப்பு கடையில நீ எல்லாம் இருத்தாங்கட்டி வாங்கு, சாயா கடையில நீ நெகிழி பார்க்க சொல்லு, டம்பரத்தா வாங்க சொல்லி கேட்டு நீ வாங்கி கொடு, நெகிழி குப்பைய பேச்சு வை மறுசுழற்சிக்கு அனுப்பி வை. காய் பக்கம் அங்க இங்க போகும்போது காய்கறி கடைக்கு நீ காய் வாங்க போகும்போது பலசரிக்கு கடைக்கு நீ போய் வாங்க போகும்போது கையிலடு கையிலடு மது பையா, கைவிடு கைவிடு கையா, கைவிடு கைவிடு மது பையா, கைவிடு கைவிடு கையா. மாறுங்க மாறுங்க அனைவரும் இந்த மாசத்தை நீ உடலால துவக்கணும். மாறுங்க மாறுங்க அனைவரும் இந்த மாசத்தை நீ உடலால துவக்கணும். இத சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அத சொன்னது தாங்க கொஞ்சம் காந்திஜி. இத சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அத சொன்னது தாங்க கொஞ்சம் காந்திஜி. கையிலடு கையிலடு வந்து பையன், கைவிடு கைவிடு எழுதிய, அனைவருக்கும் நன்றி.